மூணாறு பகுதியில் படையப்பா யானையின் அட்டகாசம் ஆட்டோ ரிக்ஷாவை சேதப்படுத்தியது. ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். Munnar K L sixty eight news நேயர்களுக்கு வணக்கம். மூணாறில் படையப்பா என அழைக்கப்படும் காட்டு யானை மீண்டும் அட்டகாசம் செய்துள்ளது. நேற்று இரவு கடலார் எஸ்டேட் வெஸ்ட் டிவிஷன் பகுதியைச் சேர்ந்த கருப்பசாமி வேலை முடிந்து வீட்டிற்கு வரும்பொழுது ஆட்டோ ரிக்ஷாவை யானை சேதப்படுத்தியது. திடீரென ஏற்பட்ட இந்த யானை தாக்குதலில் ஆட்டோ பெரிதும் சேதமடைந்தது. அந்த நேரத்தில் வாகன ஓட்டுநர் கருப்பசாமி யானையின் தாக்குதலிலிருந்து உயிர் தப்பினார். இச்சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியது. மூணாறு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக படையப்பா யானை சுற்றித் திரிவதாக கூறப்படுகிறது. இதனால் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என வனத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். Munnar K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா. மூணாரின் செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பின்தொடருங்கள். நன்றி.